கமர்ஷியல் சினிமாவோட கிங்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா கமர்ஷியல் சினிமாவுக்கு ஒரு மீட்டர் இருக்குன்னா அது கண்டிப்பாக இவரோட மீட்டராக இருக்கும் அப்படின்றது தெரியும். அண்ட் அதையும் தாண்டி புதுசாக யாருன்னா ஸ்கிரிப்ட் எழுதுறாங்கன்னா எங்க கிளைமேக்ஸ் மட்டும் சார் படத்தில் வராம ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிடிக்கணும்னு தாங்க வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கும் நிறைய பேருக்கும் ரெஃபரன்ஸாக இருந்து இன்னைக்கும் சூப்பராக என்னைக்கும் கலக்கிட்டு இருக்கக்கூடிய சுந்தர் சி சார் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மகிழ் சார், உங்களோட தடம் படத்துக்கு நான் பெரிய ஃபேன். அதாவது ரெண்டு ஹீரோ ஒரே உருவத்தில் இருக்கிற ரெண்டு ஹீரோ ஒரே பில்டிங், ரெண்டு மணி நேரம் படத்தை விறுவிறுப்பாக அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து என்னை மிரட்டின ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. அதே மாதிரி கழகத்தலைவன் அதை விட இன்னும் பெரிய வெற்றி பெறணுன்ட்டு உங்களுக்கும் உங்களோட டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் உதய் சார், நான் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு முடியாத ரெண்டு ஹீரோக்கள் இருக்காங்கன்னா ஒருத்தர் திரு தளபதி விஜய் அவர்கள், இன்னொன்று மதிப்புக்குரிய திரு உதய் சார் அவர்கள். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதுக்கான ஐடியாவே அவரே தான் கொடுத்தாரு. திரு சார், இது நம்ம டைரக்டர் ராஜேஷ் சாரோட கரு, உதய் சாரோட ஐடியாவில் வந்து ஒரு கதையை கொடுத்தாரு. நான் கொஞ்சம் அவருக்கு பிடிக்காத மாதிரி ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணிட்டேன். அதனால் அவர் பண்ணலை அந்த படத்தை. ஆனாலும் அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் டெவலப் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் பெர்மிஷன் கொடுக்கணும் சார்ன்ட்டு. பட் அவர் வந்து உடனே ராஜேஷ் சார்கிட்ட கேட்டு அவரும் ராஜேஷ் சார் ஓகேனாரு. அப்படி நான் பண்ண படம் எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு, தீயா வேலை செய்யணுக்குமார்னு அந்த படம். ஸோ அதுக்கு இந்த நேரத்தில் வந்து உதய் சாருக்கு என்னோடய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஹீரோ தனக்காக பண்ண ஸ்கிரிப்டை வந்து வேற ஒருத்தவங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அது அந்த மனசுக்கு ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி தான் இன்னும் இருக்கார். ஆக்சுவலாக இப்போ சில விஷயத்துக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கும். இப்போ அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவோம், எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங்காக இருக்கும், என்னடா இப்போ இவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருக்காரு, அவரை போய் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெலாம் கேட்கலாமான்ட்டு. ஆனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எய்தர் பதில் வரும், இல்லை நம்ம கேட்ட விஷயத்துக்கு கரெக்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால தான் அவர் இன்னும் அந்த உயர்ந்த இடத்துல இருக்கார். இன்னும் மேலே மேலே உயரங்களை தொடர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். அப்புறம் இன்னொரு நன்றியும் சொல்லணும். ஒரு இருண்டு கிடந்த ஒரு சினிமா ஃபீல்டுக்கு ஒரு கலைஞரை விளக்க மாதிரி ரெட் ஜெயிண்ட், அதை வந்து இப்போ எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ், என்ன மாதிரி எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வராங்க. படம் வந்து இப்போ நிம்மதியாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்னா அதுக்கு வந்து ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான் காரணம். உதய் சாருக்கு அதுக்கும் ஒரு thanks. அவருக்கு உறுதுணையாக அவர் உதய் சாரோட புன்சிரிப்போட கூடவே எங்கிட்டு இருக்கிற செண்பமுதி சார் அண்ட் திரு ராஜா எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. கழக தலைவன் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் மனமார நடிக்கிறேன். நன்றி.
Thank you sir, thank you so much.